வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் ஐந்து மூன்று ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி மற்றும் நவமி திதி. இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. முக்கியமாக விஷயமாக இருந்து, அதாவது மரணித்த செய்திகளாக இருந்தால் மட்டும் அவசியம் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாதம் ஆனி மாதம் ஐந்து மூன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் பத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை.
திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி ஏழு நாழிகை முப்பத்தி இரண்டு வினாடி காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் முப்பத்தி ஆறு நாழிகை ஐம்பத்தி ஓரு வினாடி இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது ஆனி மாதத்தில் உத்தரபுருஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றைய தினம் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் அன்றைய தினம் உத்தரபுரோஷ்டப நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரமானது இருக்கின்றது. அன்றைய தினம்தான் தாங்கள் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது துர்கா சுவாபனம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரம் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரபுல்னி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரபுல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சத்சந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.